ನೋಗದಕ್ಕೆ ತಳಕೊಂಡ ಬಂದಿರತ್ತೆ ಅವಾಗ ತಾಯಿ ಉಪರ ಬಂದ ತಾಯಿ ತಮ್ಮಗಾದ ಬಿಥೆನ ತಾಯಿ ನೀರೋ ಪತರುವಾ ಮಧುರಿಯಾಗಿ 12 ವರ್ಷ ಗತಿಶಾಲೆ ನಮಗೆ ಮಕ್ಕಳಾಗಿಲ್ಲ ತಾಯಿ ಅಂತ ಮಕ್ಕಳ ಭಾಗ್ಯವನ್ನು ನೀ ನಮಗೆ ಕರುಣಿಸು ನೋಗ ತಾಯಿ ಬಹನಮ್ಮ ಅಲ್ಲಿಯರ್ತಕ್ಕಂತ ಹಣ್ಣನ್ನು பாழைஹண்ண தகண்டு ஆ கங்கம்ம உடியொழ உடியொழி அந்த பிரசாதவன்னு கண்ட இன்பி கூடி சேரி வர்சத்தொன்னு ஏழை கண்ட மக ஜனி பத்தன ஆண்கி தானேஸ்வரர் அந்த நாம நாம వాక్య ప్రకార గమ్మ తాయి వర్ష తొంభర వరగ గంధ మగువీగా జన్మ కొడతాళ కొట్టు ఆ మగవీ దాని శనంత్రి నమకరణ మాతా దాని శనం మగు ఆ మగునిగా సైతం ఒళ్ళ సంస్కార ஆ மகி தானேஷாவது சாப்ப சவால கால தானம்மன திருக்கோனம் தானம்மா மீகிவாகங்க மழி இன்னொரு ஹெண்டு மகு நான் இருக்க ஆச இன்னொரு ஹெண்டு மகுதி நான் ஆசை ஆகே வந்து தின ஆ நரமனியோட ஒன்னு முதுக்கிட்டு ஆ முதுகி சோத்தை மாதாடோத்து கொடுத்தா நாய நுனி ஹுட்டே இன்னொன்று ஹெண்ட நுடு நான் அடிக்க ஆசை ஆகியதெடு ஆ நுகி மெயிறாக முதுகி சத்து நடி முதுகி இருக்க ஆருகி துடி நுடுக்கியாக அதனால சத் குணங்களே இரு ಗುಣದ ಮುದುಕಿ ಇದ್ದಳು ಯಾವಾಗ ಗಂಗಮ್ಮ ಇವಳಿಗೆ ಇನ್ನೊಂದು ಹೆಣ್ಣು ಮಗುವಿನ ನಿನ್ನನ್ನು ಹರಿಬೇಕೇಳಿ ಅವಳು ಒಂದು ವಿಷಯ ಪ್ರಸ್ತಾಪ ಮಾಡಿದಾಗ ಆ ಮುದುಕಿ ಅಂತಾಳೆ ಗಂಗವ್ವ ಗಂಗಮ್ಮ ನಿನ್ನ ಗಂಡ ಏನು ಇದ್ದಾನ சண்ட வின அவ ஆனா நினை மக்கள் நீ இல்ல சண்ட மா நினை மக்கள் ஆகவோ மக்கள் அல புருஷ கண்ட இல் தின மணி பரவு ஹோது பரவு ஹோகி மாத சிவனிடினே ஈரோட்ட புருஷ நே ஹூத்த புருஷ நம்ப ಪುರುಷನಿಗೆ ಆ ಪರಮಾತ್ಮನ ಜಡಿಯಲ್ಲಿರ್ತಕ್ಕಂಥ ಗಂಗೆ ತನ್ನ ಪವಿತ್ರವಾಗಿರ್ತಕ್ಕಂಥ ಪತಿವ್ರತ ಧರ್ಮವನ್ನ ಮಾಡ್ತಾ ಬಿಟ್ಟಳು ಈಗ ಪುರುಷನೊಂದಿಗೆ ಸಹವಾಸ ಮಾಡುವಳು ಆತ ತೊಂದ ನಿಲ್ಲುವಾಗ ಹೋಗು ಹೋಗುರು ಮಾಡ ಕಟ್ಟ ಹೀಗಿರುವಾಗ ಒಂದು ದಿವಸ ಮನಿಯೊಳಗೆ ಬಂದ దేశ ఆట ఆడాక వరకు ఇన్నేను బయాలికీ అయితే మీరు కుడు మట ఆడాక హంద మన బంద ఈసక్త నోడి అన్గ దానివా முள்ளுவே அடமணிசி ஆகன்கேத்தோட தாயீச நின்ப்ப அந்த தானேஷனில் பழ ஆனந்த மனிதப்பந்தன மனைப்பா அந்த ஆனந்த ஆட்ட ஆடாக்க வரது ஹோத வ மக வரை ஹோதனல்ல ஆவீ பர புருஷ பருஷ என்னோட கத்த நோட நீங்க நின் மக நன்கோட நின்று வந்த தண அப்ப மனித சிக்கப்பந்த எரட உணியோதில்ல நான் ஏன் மாலி அந்த ஆன மகனில் விஷ ாக்கிடு விஷ ாக்கிடு ஆட்ட புருஷ விஷத்த விஷத துனினொழி ஆட் ஆர் திற தன்ன மகன கூள மகோ தனேஷார அந்த மக கலாஸ் கி கையொழி ஹெடுக்க நமக்கு மகனு எந்தாழப்பா குடி ஹாலின் குடி அந்த க்ளாஸ் கொடுதாக கையோழ ஆலின க்ளாஸ் திடது மக அண்ண கத்த அவ தாயி நீ எந்த விஷான விரத வ தாயி தாயி நீ எட்டுதயதங்கள் தாயி அக தானேஷ தாயிய பாலக்க நமஸ்கார மாட்ட விண்ண மக ஆட்ட ஆடவே கேர மணியின் நடைப வட்ட புருஷ இவளன்ன ஒழக எழுக்கண்டு ஹோகி பாகல மச்சிவிட்ட இன்னேன மக தானேஷ ஆட்ட ஆடக்கு ஓகே கன்னுவ ஆ மகன்கேக்காஸ் ஆக தாசாக கத்து தமிழ் சத்தாக கத்து கண்ணிக்கு ஏதோ கால் நங்காக கத்து அவங்க மக தானேஷ ாக்கத்தன தாயி அவ தாயி நன்காக்கோ தாச ஆரவா தாயி அந்த பாவேஷ வந்தோ சவன வரதலா கத்தன அவர்த்தாயி கண்ணுகள் தரும் கொருகு தாய் கிழ கிழு தாயி

இதுக்கு கரல ரத்த ஆவ அப்பக தோசாக கத்தான மத்திய தகத எல்ல அல்லே கெட்டு மணிக்கு ஓடோடு தர கத்த ஐதார மைல் தூர தாரி அப்ப தருவதாக மக உடிக்கல்ல அவங்க தானி சந்தான தாயி லா ஹல தாயி ஹாது நான் சாய கொட்டினீ சாயவே இடைய ஆ தாயி தானம்ம நாமஸ்மரணையா பிரண பண்ணி மக ஆ தாயிய நாமஸ்மரணை நடப்பேன் வலுத்தி ஊரே நிலபோ விஷத யாவாக விஷ இழுதல அவங்க மகனேஷ ஆ தாயிய பாதல மீது துண்டு வரலாட கத்த வரலாட கத்த அவங்க தன்னம்மா தானேஷந்தா நினை ஏன் வரப்பேடு நினை ஏன் வரப்போடு அந்த ನೋಡ್ರಿ ಅಂಥ ಪುಟ್ಟ ಬಾಲಕ ಎಂಥ ಬರ ಬೇಡ್ಕೊಂಡತ್ತ ಕೇಳಿದ್ರೆ ಯವಾ ತಾಯಿ ಧನಮ್ಮ ನನಗೆ ಏನೂ ಬೇಡ ನನಗೆ ಎಂಥ ಬರ ಬೇಕತ್ತ ಕೇಳಿದ್ರ ನಾ ನೆನೆಸಿದಾಕ್ಷಣ ನಿನ್ನ ದರ್ಶನ ಭಾಕ್ಯ ಬಂದಿದ್ರೆ ಸಾಕು ಅನ್ನತ್ತೆ ದರ್ಶನ ಭಕ್ತ ಬಂದಿದ್ರೆ ಸಾಕೊಂಡ ಆ ಮಗನಿಗೆ ಆಶೀರ್ವದಿಸಿ ತಾಯಿ ಹೊರಟು ಹೋಗ್ಯಾಳೆ ஓடி ஓடி அப்ப மனைவி மகன்கு எல்லா விஷய கேட்கன எல்லா விஷய மக ஹேத்தான அப்பந்தி மக மணி மத்தாரத அந்த காக்கா பந்தான அங்கிம காக்காந்தன முந்தாகினி வெங்கட் ஷெட்டவத்து நனகர் யாரும் அணுல்ல யாரும் இல்ல நீங்கோ கோ கௌ கம் முக்கி மாத்தின்தே கையாக கொள்ளின தகண்ட அவங்க மக தானே அந்த நயப்பா அவரி நீசே நீங்க ஓகே மத்த நானும் நீரூ அநாத்தராக இருக்க அவரு பாடி வரணும்னு கழிச்சிவிட்டுவிடு அந்த மகன மாத்த கே அப்ப இவரி மணி இந்த வரகாக்க அவளு இவன் ஜொத்த நடுத இவன் நடுகு அவங்க பர புருஷ அண்ணாத்த நோடு மணியொழ நன்கேண கரண்டு ஹோதனி அந்த அவள் நன்ன சைத்தாக்கிடுத்தா நின் புருஷ இவள நடு தாரியொலு ஹோகிபிட்டு மத்த முன் இவளும் ಸಫಲತೆ ದೇವಿಲ್ಲ ನಾಯಿಯಾಗಿ ಸಫಲತೆ ಏನತ್ತು ಕೇಳಿದ್ರೆ ಹೆಣ್ಣಿಗೆ ಶೀಲ ಅಂತಕ್ಕಂಥದ್ದು ಬಹಳ ಮುಖ್ಯ ಹೇಳ್ತಾರೆ ನಿಲ್ಲದ ಗಂಡಿ ಕೆಡಗೆಡುಗೆ ವಾಗುವುದೇ ಮೃಡ ಶರಣರ ಕಡಗೀಲು ಕಾಣ ರಾಮನಾಥ ಯಾಕಂದ್ರೆ ದೊಡ್ಡ ದೊಡ್ಡ ಎತ್ತಿನ ಗಾಡಿ ಇರ್ತಾವ ನೋಡ್ರಿ ಗಾಡಿಗೆ ಎಂತ ದೊಡ್ಡ ಗಾಲಿಗಳಿರ್ತಾವ ಆ ಗಾಲಿಗೆ ಒಂದಿಟ್ಟ ಏನಿರ್ತದೆ ಕೀಲಿ ಇರ್ತದೆ ಒಂದಿಟ್ಟ ಆ ಕೀಳು ಇರಲಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಆಗ್ತದೆ ಆ ಗಾಡಿ ಒಗ್ಗೆ ಹೈಗಿ ಬಿಡ್ತದೆ ಹಂಗೆ ಹೆಣ್ಣಿಗೆ ಶೀಲ ಅಂತಕ್ಕಂಥದ್ದು ಬಹಳ ದೊಡ್ಡದ ಅದಕ್ಕೆ ಹ್ಯಾಗ ಇರಬೇಕು ಅಂತ ಕೇಳಿದ್ರೆ ಹೆಣ್ಣು ஹேகு இரவே கத்திர ஒவ்வொரு ஜானி ஹேப்பனுக்கு வந்து சாகு அஹ விஷய சந்தர் படிச்சி நாளின் சாயி ரானம்ம மத்தா பகார்த்தா அவ விஷயம் நான் நாளென்சோம்